எத்திக்கும் வரவட்டும். முத்தமிழ் தாயிற்கு என் முதற்கண் வணக்கங்கள். அதோடு என் உரைக்கு செவிசாய்க்க காத்திருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது முன்னாள் குடியரசுத் தலைவர் ஐயா ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபதில் இந்தியா வல்லரசாகிவிடும் என்று கனவு கண்டார். இளைஞர்களின் மீது அதிக நம்பிக்கை வைத்திருந்ததால் தான் அவ்வாறு கூறினார். ஆனால் அவருடைய கனவு இரண்டாயிரத்தி இருபது நனவாகவில்லை. இவ்விடத்தில் தோற்று போனது கலாம் அவர்களின் கனவு அல்ல, அவர் இளைஞர்களின் மீது வைத்திருந்த நம்பிக்கை தான் தோற்றுவிட்டது. நூறு இளைஞர்களை தாருங்கள், புதியதொரு பாரதத்தை படைத்து காட்டுகிறேன் என்றார் சுவாமி விவேகானந்தர். இன்று உலகிலேயே அதிக இளைஞர்கள் கொண்ட நாடு இந்தியா. இது மாற வேண்டும், அது மாற வேண்டும் என்று வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடுவதை விட்டுவிட்டு மாற வேண்டும் என்றால் இளைஞர்களாகிய நாம் தான் இறங்கி மாற்றிட வேண்டும் என்பதை உணருங்கள். மாற்ற வேண்டும் என்ற குறிக்கோளாக கொண்ட பத்து இளைஞர்கள் இருந்தால் போதும், மாற்றம் தானாகவே வரும். உலக நாடுகள் எல்லாம் இன்று இந்தியாவை கண்டு அஞ்சுகிறது. ஏனெனில் இளைஞர்கள் அதிகம் உள்ள நாடு இந்தியா. இளைஞர்கள் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்று அவர்களுக்கு தெரிந்துள்ளது. இதற்கு சிறிய சான்றுதான் தமிழர்களின் பாரம்பரியமான ஜல்லிக்கட்டுக்காக இளைஞர்கள் போராடி வெற்றிகளை தேடி தந்தனர். இளைஞர்கள் மனோசக்தி பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தையும் விட வலிமை பெற்றதாகும். தோனிக்காக விசிலடித்து கொண்டாடுவது இளைஞர்கள் தான். ஆனால் தோனி அவர்கள் தன்னுடைய இருபத்தி ஓராவது வயதில், அதாவது தன் இளமை பருவத்தில் நம் நாட்டிற்கு உலக கோப்பையை பெற்றுத்தந்து நம் நாட்டை உலகளவில் பெருமையை செய்தார். தோனியால் முடிந்தது தோனிக்காக விசிலடிக்கும் இளைஞர்களால் முடியாதா? சிந்தித்து பாருங்கள் இளைஞர்களே. இன்றைய இளைஞன் நாளைய தலைவன் என்பதை மறந்து விடாதீர்கள். நம் நாட்டிலேயே படித்துவிட்டு வெளிநாடுகளில் பணி செய்வதை தவிர்த்துவிட்டு நம் நாட்டிலேயே பணியை செய்து நம் நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்துங்கள். இந்தியா இளைஞர்களின் கையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. எனவே முன்னோர்களின் அறிவுரைகளையும் அனுபவங்களையும் கொண்டு சுறுசுறுப்பாக செயல்பட்டு கூடிய விரைவில் இந்தியாவை வல்லரசு நாடாக மாற்றுவோம் என்ற உறுதிமொழியை எடுத்துக்கொள்வோம். பாரத நாடு பழம்பெரு நாடு, நீரதன் புலவர் நினைவு கற்றாது என்ற பாரதியின் வைர வரிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.